ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
அரை ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா?
கிரில்லு வேணா சொல்லி ரெடியாக இருக்கு.
கிரில்
சரி, கிரில்லே கொடுத்துருங்க.
ஃபுல்லு.
மம்மி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன சோரமாவா சொல்லு.
ஃப்ளைட் ஷவர்மா. ஃப்ளைட் ஷவர்மா
இங்கே ஷவர்மா.
இங்கே வேணும்.
ரெண்டு கொடுத்துருங்க பிளைட் சோரம். நீ நான் சாப்பிடுங்க சார். அப்லாக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து ஷவர்மா.
ரோல் ஒன்று.
எனக்கு ஒன்று.
சரி, ரோல் ரெண்டு கொடுத்துருங்க. ரோலே நாலு வாங்கிக்கலாம். ரோலே நாலு கொடுத்துருங்க. ஒரு ஃபுல் கிரில்லு, பிளைட் ஒன்று, பிளைட் சோரமா ஒன்று, நாலு ரோலு, ஒரு ஃபுல் கிரில்லு.
பிளேட் சொன்னா ஒன்று, நாலு ரோல்ஸ், ரெண்டு நாட்டு.
ஆ, அவ்வளோதான் பையன்.
ஆ
சீக்கிரம் வாடா.
பேசு.
பேசு.
ஃபஸ்ட் டைமாக வரீங்க எங்கள் சேனலுக்குள்ள, உங்களுக்கு எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? டெல்மி யா.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். நம்ம ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இத்தனை நேரமா? மெனு கார்டு பார்த்துட்டு இருந்தீங்களா?
ஆமா, இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சாப்பிடலாம்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம் மெனுல.
அவரு என்ட்ரி ஆகுறாரு இன்னைக்கு.
சொல்லுங்க, என்ன சேனல்?
இப்போ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா, நம்ம வந்துட்டு ஒரு கிரில் ஒன்று ஃபுல் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் 4 ரோல் ஷவர்மா ஆர்டர் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு ஃப்ரை ஷவர்மா ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? உங்களுக்கு என்ன ரொம்ப
எனக்கு பிடிச்சது ஃபுல் கிரில் ரொம்ப பிடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் மாஸ்க் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். அதாவது உங்களை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருக்கு அது ரொம்ப.
எடுக்கலாமா உங்களுக்கு?
நம்ம வந்து விஓசியில் இருக்கிற டிமார்ட் தான் வந்திருக்கோம் இன்னைக்கு.
சப்ஸ்கிரைபருக்கு என்ன பிடிக்குமோ அதான் பிடிக்குமா? அப்ப சப்ஸ்கிரைபர் கிட்ட கேட்டு சாப்பிடுங்க.
சொல்லுங்க.
இந்த பிளேஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்கு?
இது வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு வஉசி பார்க், காந்திபுரம் வஉசி பார்க்குக்கு அப்படியே பக்கத்தில், சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு அப்படியே பக்கத்தில்
ஆப்போசிட்ல
காட்டிடலாமா?
ஆப்போசிட்டில்.
எல்லாரும் வாங்க, இங்க டேஸ்ட் வந்து செமையா தான் இருக்கும்.
இன்னைக்கு நம்ம ஈவினிங் வந்திருக்கோம்.
எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்க ஈவினிங் தான் வந்தோம்.
சரி, நம்ம ஜாலியா
நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேற எங்காவது வெளியே இருங்க, வேலை வேற எங்காவது நைட் அப்படியே வந்து அவுட்டிங் போலான்னு தான் நினைச்சோம் நாங்க.
ஃபேமிலியோட ஜாலியாக வந்தோம்.
ஆனா என்ன பண்றது, எங்க பாப்பாக்கு வந்து எக்ஸாம் இருக்கு நாளைக்கு. அதனால வந்து அது முடிக்கணும் இல்லைங்களா? அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்காவது வெளியே போலான்னு சொல்லி
எக்ஸாம் நாளைக்கு நல்லா வந்துட்டு நல்லா எழுதணும்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு சாப்பிட்ற காலம் ஷவர்மா.
இவங்க வந்து ஈவினிங் வர காரணம் என்னன்னு கேட்டால் அயனிங் பண்ணிகிட்டே இருந்தாங்க இவ்வளோ நேரம். அதனால் ஈவினிங் ஆயிடுச்சு. இவங்க இன்னும் விட்டாக்கா இவங்க வரவே மாட்டாங்க மேடம். அதாவது வந்துட்டு என்ன தெரியுமா, இவங்க துரத்துறதுக்கு காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்தா அடுத்த நாள் போகும்போது 10 மணிக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க.
அவங்க சொல்ற ஆள் மட்டும் வந்துட்டு நல்ல
லேடிஸ்லாம் ஏன் நீங்க கிளம்ப மாட்டீங்களா?
லேடிஸ்னாலும் ஒரு அளவே இருக்குது.
ஃபேர் லவ்லி அது இதுன்னு போட்டு நல்லா மேக்கப் பண்ணிட்டு வருவாரு.
எல்லா லேடிஸையும் நான் பார்த்துட்டேன். உங்களை மாதிரி எந்த லேடிஸுமே இல்லை.
இங்க வா போங்க.
இவர் என்ன போட்டிருக்காரு?
ஒரு செகண்ட்ல புடவை கட்டிட்டு வர பொம்பளையா
நம்ம டாடி
ஃபேர் லவ்லி போட்டிருக்காரு. ஃபேர் லவ்லி கொஞ்சம் ஜிகுனா மின்னுது பாரு, இந்த இடத்துல மின்னுது பாரு.
இல்ல, அவர் ஒண்ணுமே போட
என்னென்னமோ தான் அப்புவாங்க, நாங்கெல்லாம் போட மாட்டோம்.
பொய் சொல்றாங்க. அவர் லேசா ஃபேர் அண்ட் லவ்லி போடுவார், அவ்வளோ ஃபேர்
கன்னத்தை காமிப்பேன், அவங்களே பூசி விடுவாங்க. புருஷன் ஆனா ஆரம்பிச்சிடுவாங்க.
இல்லை, பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. லைட்டாக அவர் வந்து ஸ்டோக் க்ரீம் யூஸ் பண்ணுவார்.
அது வந்துட்டு என்ன தெரியுமா,
அதெல்லாம் ஒண்ணுமே யூஸ் பண்ண மாட்டாரு. இவங்க ஓட்டுறாங்க அவரை, பாவம். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுடர் லேசா அடிப்பாரு, அவ்வளவுதான். வேற எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாரு.
பவுடர் லேசாக அடிக்க மாட்டார், பொய் சொல்றாங்க. இது என்ன தெரியுமா, ஃபேர் லவ்லி நல்லா மூஞ்சிக்கு போட்டுக்கிறது, முகத்தை போட்டுக்கிறது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது காரணம் நான் சொல்கிறேன், கரெக்டாக கேட்டுக்குங்க. எங்கள் அம்மா வந்து மாசமாக இருக்கும்போது ரோஸ் பவுடர் முழுங்கிடுச்சு.
இதெல்லாம் சுத்த போய் மக்களே, இதெல்லாம்
யாராவது வெள்ளைக்கார பேர் இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம காட்டுறோம்.
இப்போ நம்ம ஐட்டம் எல்லாம் வந்தோம்னா நீங்களும் இங்கே வந்து சாப்பிடுங்க. நாங்கள் வந்து ஈவினிங்கே ஏன் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக
என் ஃபேன்
கொஞ்சம் ரெடி ஆகிருக்கு, லேட் ஆயிடுச்சு, பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு, உண்மையை சொல்லிடலாம்.
இருக்கலாம்னு. ஆமாம், லேட் ஆயிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் தூங்குறதுக்கும் லேட், எந்திரிக்கிறதுக்கும் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ஈவினிங் ரெடி ஆகிறதுக்கு வரக்கு
சரி ஓகே ஓகே, நம்ம சும்மா கசகசன்னு பேசிட்டு இருக்கானா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாம் வந்தக்கப்புறம் நம்ம எல்லாம் காட்டுறோம். ஒன் பை ஒன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்
பாருங்க. எங்க ஆயிஷா, இதுதான் ஆயிஷா, பார்த்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அஃப்ரீனா. நான் தான் வீடியோ அம்மா சொல்லிடுங்க, நான் ஏன் வரலன்னு அடுத்து கேட்பாங்க. மம்மி, நான் ஏன் வரலன்னு அடுத்து கேட்பாங்க, சொல்லிடுங்க.
அவங்க மாஸ்க் கொண்டு வரலாம், அவங்க ஃபேஸ் காட்ட மாட்டாங்க. சின்ன பாப்பா அவங்க ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தோன்னா
இன்னும் ரிவீல் பண்ணல.
சிராஜ் சொன்னீங்க.
சிராஜ்,
சொல்லு
அர்ஷாத் அர்ஷாத்
சிராஜ்,
சொல்லு
நான் கூப்பிடுற சிராஜ். உன்னோட உண்மையை என்ன என்னன்னு சொல்லு.
அர்ஷாத்
அர்ஷாத், என் பேர் அர்ஷாத். என்ன சிராஜ் சிராஜ் லைவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க? சிராஜ் நான், என் பேர் அர்ஷாத்.
இவர் எப்படி இருக்காருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க.
விளையாட்டுக்கு சிராஜ்னு சொன்னது எல்லாம் வந்து நிஜம் நினைச்சிட்டாங்க.
யூடியூப் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே, இப்போ இவங்கள
சிராஜ் வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஷோ பண்றான் பாத்தீங்களா? ஐயோ பயங்கரமான.
அவரோட ஹேர் ஸ்டைல் தான் பண்றாராமா, நீங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் காட்டிக்கிறாரு. நம்ம ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு, நம்ம எப்படி இருக்கோம்னு சொல்லி அவர் உங்ககிட்ட கேட்கறாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் நம்ம எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் எல்லாரும் சீரும் சிறப்போட
அனைவருக்குமே ஹாப்பி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் ஹாப்பி விஷு,
சூப்பரா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி.
மலையாளத்துல சொன்னீங்கன்னா தமிழ்காரங்க என்ன பண்ணுவாங்க?
ஓ, அவனுக்கு மலையாளம் தான் பிடிக்கும்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாம்.
ஆ
ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு?
நல்வாழ்த்துக்கள்.
அதெல்லாம்
புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு.
ஓகே, இப்போ வந்தக்கப்புறம் பேசலாமா?
அதுக்கப்புறம் லாக் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் வந்துருச்சு ஆர்டர் பண்ணது. இன்னும் வந்து சில பல ஐட்டம்ஸ் வரல.
நீ வந்து சூப்பும் ரைஸ் சோறும்
அதுக்குள்ளே இவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நான் வீடியோ எடுக்கிறேன்.
நான் குடிக்கிற பீஸெல்லாம் பார்க்குறேன், நல்லா குடிக்க மாட்டேன்.
எஸ்.
வேற லெவல்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா.
பசிக்குது,
இங்க இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
எப்படி இருக்குன்னு பார்த்து டேஸ்ட் பண்ணி.
சொல்லு, டேஸ்ட் பண்ணி சொல்லு.
உங்களுக்கும்
அவங்க டேஸ்ட் பண்ணி சொல்கிறாங்களாம். எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி இருக்கு டேடி உங்களுக்கு? நில்லுங்க நில்லுங்க, சாப்பிட்றேன். அதான் ஆ
நீங்க சொல்லுங்க எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. நீ
வாவ், இருங்க, நம்ம வந்து முட்டைக்கோஸ் எல்லாம்
வீடியோக்கெல்லாம் டைம் இல்லை.
நம்ம அக்கா இப்போ
போட்டு நம்ம
இந்த வீடியோக்கெல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, எனக்கு காட்டுங்க.
வந்து டேஸ்ட் பண்ணாங்க. இங்க பாருங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு.
வேற
வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே
சாப்பிடுங்க மம்மி.
யாருக்குமே ஒரு வாய் தின்னுட்டோம்.
அது இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து அடிதடி மட்டும்தான் மிச்சமே.
ஃப்ரெண்ட்ஸ்
சிக்கன் கூட இவங்க சண்டை போட்டிருக்காங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
காட்டுங்க.
பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சிக்கன் பீஸ்
ஏன் சிக்கன் பீஸேவா? இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லியிருக்காமா, கெட்ட கிரில்லு வேணாமான்ட்டு.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எங்கள் டேடி வந்து கொடுத்தாரு. இப்போ நானும் சாப்பிட போகிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஒரு பீஸ்
முடிஞ்சு பாருங்க, இன்னும் ஒரு பருக்கையும் கூட இல்லை. ஏய் என்ன இன்னும் ஒரு பருக்கையும் கூட இல்லை.
வேணா
நாட்டுக்கோழி சூப்பா தான்
அருமையான நாட்டுக்கோழி ரசம்.
இது. குடிச்சா என்ன பெனிஃபிட்டு?
சளி எல்லாம் போகும் எல்லாமே.
கோல்டெல்லாம் ரெடி ஆகும்.
கோல்டு, உடம்பு ஹெல்த்து, டயர்ட்னஸ்ஸு, நாட்டுக்கோழி சூப்பு பாரம்பரிய சூப்பு.
அரைக்கணும். காட்டுங்க,
நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க காட்டுங்க.
பறிக்கணும் எங்கே கேட்டேன் சாப்பிட்றக்குள்ள இங்கே வீடியோ எடுக்கிறக்குள்ள ஒன்று மிச்சமாயிடுச்சு.
எல்லாத்தையும் காட்டுறேன்பா, எல்லாத்தையும் காட்டுறேன். நீ ஒன்றை காட்டலையா?
அடிக்கணும் அடிக்கணும்.
சரி. நாட்டுக்கோழி சூப்பு இவங்க ஃபர்ஸ்ட் டைம் நாட்டுக்கோழி குடிக்கிறாங்க ரெண்டு.
யாருங்க அவளா?
ஆ ம்
ஆமா கண்டிப்பா. அவங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்பங்களே சிக்கன் பீஸு
வாவ், செமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா லைட்டா,
ஒரு பிளேட் சொல்றோம் சொல்லியிருந்தேன்.
ஓகே.
ஆனா ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆனா லைட்டா கொத்தமல்லி தூவி இருந்தா செமையா இருக்கும்.
லைட்டாக கொத்தமல்லி மிஸ்ஸிங்கா?
வச்சிடலாம் ஐடியா.
பூ வச்சிடலாம். அப்புறம் உப்பு இல்லை, லைட்டா உப்பு போடணும்.
எங்க இந்த மைனஸ்க்கு வந்து நான் எனக்கு இந்த மைனஸ் முதல்லலாம் பிடிக்கவே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு இங்கே
இப்போ அடிட்.
இப்போ வந்து இந்த மைனஸ்க்கு அடிக்ட் பண்ணிட்டாங்க இவங்க என்னையில.
சால்ட்டு கொஞ்சம் கொத்தமல்லி
சால்ட்டு பெப்பரும் வந்துருச்சு.
எவ்வளோ?
கொஞ்சமா போதும்.
பெப்பர் போடு போடுங்கப்பா. ஆ ஓ கண்ணில் விழுந்துருச்சு பாவம்.
அவன் துபாக்கு ஒரு
ஹர்ஷாத்தா
என் வீடியோ
நிஜமாவா? நிஜமாலையுமே விழுந்துருச்சு அம்மாத்தா.
ஏமாத்துவோம்.
வேண்டிதான்.
ஓகே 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 ஓகே, வீடியோக்காக.
எனக்கே
ஓகே ஓகே. இப்போ நானும் சாப்பிட முடியல, என்னால் பொறுக்க முடியல. வீடியோ எடுத்துட்டு இருக்கிற அளவுக்கு நான் சாப்பிட போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் சூப் ஆர்டர் பண்ணது ஒரு ஆளான சாப்பிட்றது யாருன்னு பார்த்தா
யாராவது விழுந்தா சும்மா துபாக்கோலெல்லாம் விட மாட்டேன்.
சரி விடுங்க, நான் வீடியோ எடுத்து சாப்பிட்றேன். உங்களுக்காக நான் எவ்வளோ உழைக்கிறேன் பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மைனஸ் வேற லெவலில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே யாருக்கெல்லாம் மைனஸ் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
மைனஸ் பரவாயில்ல நானு.
நான் தான் அடிக்கி
பவுச்சு பவுச்சு.
இவ்வளோ சாப்பிட்டீங்களே, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு பைட்டு கொடுத்தீங்களா?
அச்சோ
என்ன அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு.
அச்சச்சோ, அவருக்கு அவங்களுக்கு இல்லாததா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு வாய்.
அவனுக்கு ஒரு வாய்.
எனக்கும் ஒரு
இங்கேருந்து மைனஸ் திடீர்னு என்னடா காண போயிடுச்சுன்னு நினைச்சா அது வந்து ஆயிஷா கிட்ட
யார்?
பையா
போயிடுச்சு.
ஓகே, நானும் சாப்பிட்டுட்டே இருக்கேன். அடுத்து ஷவர்மா பிடிச்சக்கப்புறம் காட்டுறேன். லைட் ஷவர்மா வந்துருச்சு. அப்படியே வீடியோ எடுக்க எடுக்க.
ஆ
வாவ், யாருக்கு இந்த பிளேட் ஷவர்மா? அர்ஷாத்துக்கு. நாங்களும் ரோல் வாங்கிட்டோம்.
ஏ ஓகே, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா?
டேஸ்ட் பண்ணிட்டீங்க. இப்போ ஷவர்மா டேஸ்ட் பண்ணும்போது எடுக்கலாம்.
இன்னொரு
மறந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக கிரில் சாப்பிட சாப்பிட என்ன பண்ணிட்டான்னா அரசாத்து அடுத்தது
ஆன் பண்ணிட்டியா?
வீடியோ எடுக்கிறக்கே மறந்துட்டோம்.
வந்து அவன் பிளேஸ் ஷவர்மா போட்டிட்டான்.
ஆன் பண்ணியாச்சு.
வருதா?
காய்ஸ் சாரி காய்ஸ், எல்லாம் மன்னித்து விடுங்கள்.
என்ன ஏறிச்சு.
என்னாச்சுன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஷவர்மா பிளேட் ஷவர்மா ஆர்டர் பண்ணி வந்துச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டு நான் ஒரு பைட் எடுத்து வச்சுட்டேன்.
அஜ்மி
சரி பரவாயில்ல, எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லு.
ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தானே
இன்னொரு பாய் குடிச்சு பாரு.
திருப்பி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உங்களுக்கு சொல்கிறேன். இருக்கு ஷவர்மா டேஸ்ட் சூப்பராக இருக்கா?
தாண்டா என்னோட அங்க இருக்குது அங்க போல
காட்டுங்க, எடுத்து அவங்களுக்கு கொடுங்க,
நீங்களும் வந்து ட்ரை பண்ணணும்னா
அம்மாவோட பாத்துடா.
சாப்பிடுங்க. அவங்களும்
காந்திபுரம் டென்மார்க்கில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
இது
சவராமா
காட்டுங்க,
எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கு ஒரு ஷவர்மா சின்ன
சாப்பிட்டு காட்டுங்க,
சாப்பிட்டு காட்டுங்க. கொஞ்சம்
பத்தலையாமா, 5 கேட்கறான்.
நம்ம அப்படியே வாயிலெல்லாம் போட்டு கடிக்க முடியாது.
காமெடி பண்ணாதீங்க.
டேஸ்ட் எப்படி இருக்கு? செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஓகே, நான் காட்டுறேன், நீ என்னை காட்டு.
எப்படி இருக்குன்னு அவரே சொல்லிட்டு நீங்களே சாப்பிட்டு.
அதே மாதிரி நாட்டுக்கோழி சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
வேற லெவல். நான் நாட்டுக்கோழி எனக்கு பிடிக்காது.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன
சவுதியில் போய் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அதுக்கு இதுக்கு என்ன டேஸ்ட்டு?
குபூசா?
அது ஒட்டாக்கறி, இது வந்துட்டு கோழிக்கறி.
இல்லை, அதுக்கு இதுக்கு டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கா? அவங்க சவுதியில் சாப்பிட்டதுக்கு இங்கே சாப்பிட்டதுக்கு டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் இருக்கா?
அதுல வந்து அது வெள்ளை கலர்ல உள்ள இருக்கிற கறி எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காட்ட வந்துடுவோம்.
ஏ வா வா, எப்படி இருக்கு? இது போதும் எனக்குன்னு சைடில் பாட்டு வச்சிடலாமா?
வேற லெவல்.
நீங்க ஏன் மம்மி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடது இனி நான் ஓப்பன் பண்ணலை.
இது வந்து என்னோட சூப் குடிச்சிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு இடம் கொடுத்தா ஓப்பன் பண்ணுறது
நான் ஒரே ஒரு பீஸ் தான் கிரில் சாப்பிட்டேன்னு இப்படி கேட்குறீங்க.
நீ தான் நிறைய சாப்பிட்ருக்கியாம்மா.
ஃபுல்லாக சாப்பிட்டேன். என்ன பண்ணுறது, வயிறு அதான் ஃபுல்லாக.
இனி வேற ஒரு சவரமா வேணுமாம்மா கேள்விப்பட்டேன்.
ஐயோ, இதுக்கு மேலே யாரா சாப்பிடுங்க?
சரி ஓகே, நெக்ஸ்ட்
இன்னும்
இங்க பாருங்க, டேஸ்ட் பண்ணுறேன்.
என்ன பண்ணுறீங்க?
டேஸ்ட் பண்றாங்க.
டேஸ்ட் வாவ், வேற லெவல் டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கு.
என்னப்பா
நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்புறம் வருத்தப்படுவீங்க.
நான் வீடியோவில் வரமாட்டேன் கைஸ்.
வந்து ட்ரை பண்ணுங்க, செம்மையா இருக்கு.
நான் வீடியோவில் வரமாட்டேன். எனக்கு பேச வச்சிருந்தாங்க கைஸ்.
அப்படியெல்லாம் இல்லை, நான் வருவோம்.
பேச
அவன் அப்படிதான் சொல்லுவான், நம்ம வர வச்சிடறோம்.
நம்ம
அம்மா அன்பில் அறம் சுவையில் தரம்.
ஏ காட்டு, இந்த சைடு திருப்பி காட்டு.
காட்டுங்க.
மா தண்ணி குடிக்கலாங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது.
மம்மி இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், தண்ணி குடிக்கலாங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குடிங்க குடிங்க.
இங்க பாருங்க, அன்பில் அறம் சுவையில் தரம். மாமா எப்படின்னு பார்த்தீங்களா?
சுவையும் தரம்.
செம்மையா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோலாம் உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக சூப்பராக பிடிச்சிருந்தான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் friends.
எல்லாம் இதே மாதிரி கவிதை எழுதுங்க. வா, Family vlogs
Family vlogs friends. இனி ஒரு பாப்பா மாஸ்க் போடல, அவங்க மாஸ்க் போட்டு அத்தை
ஒரே நிமிஷம்
வீடியோவும் நான் தான் எடுக்கணும்.
வருவாங்க. வீடியோவே எங்கள் பாப்பா தான் எடுத்துட்டு இருக்கா, அவள்
கேமராமேன்
மம்மி,
தான் கேமராமேன் சின்னவோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
ஒரு நிமிஷம்.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அவங்க என்னமோ தெரிவிக்க வராங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து கோச்சுக்காதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஒரு வயசு சாப்பிட்டீங்கன்னு நான் எந்த கிரில்லிங் கேட்கல, ஷவர்மாவும் கேட்கல ஃப்ரெண்ட்ஸ், மன்னிச்சிருக்கேன் சரிங்களா?
ஆனால் தண்ணியாவது குடிக்க சொல்லு.
ஆனால் தண்ணி இருந்தாங்க.
அதை பார்த்தியா?
இந்தாங்க உங்களுக்கு தான்.
Pink colour கோஸ்.
Pink colour
pink கலர்ல கோஸ் இங்க காட்டுங்க.
ஆமாம், பிங்க் கோஸில் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக பிங்க் கோஸ் தான். எல்லா கோஸுமே போட்டுக்கிறாங்க இதில்.
ஆமா,
எல்லா வெஜிடபிள் ஐட்டமும் போட்டு சூப்பராக இருக்குது. செமையாக இருக்குது. ரிச் ஸ்டைலில் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஷவரமாவும் எங்கள் மாமா என்னோட ஷவரமாவும் இங்கே தான் இருக்குது.
அவங்க கேட்ட தண்ணி
கைஸ், நம்ம இதை ஓப்பன் பண்ணி இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிடுவோம். இப்போ நீங்கள் ஜென்ஸ் நீங்கள் உடைச்சிங்கல்ல, நாங்கள் லேடிஸ் நாங்களும் உடைப்போம்.
ஃபைனல் டச்சா நம்ம வந்து ஜூஸ்
காட்டு.
முடியவே முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனல் டச்சா ஜூஸ்.
முடியாது முடியாது. நோ.
ஏய் வாவ், எப்படி
சிங்கப்பெண்ணு அவனாலே முடியாது, அவளே ஒரு சிங்கப்பெண்.
ஃபைனல் டச் ஃபைனலாக கைஸ் இது
சூப்பர். ஃபைனலாக நம்ம இதோட முடிக்கிறோம்
சிங்கப்பெண்ணுங்க நம்ம பாப்பா.
ஃபைனலாக நம்ம ப்ளூபெரி கோலி சோடா, ப்ளூபெரி கோலி சோடா வேண்டாம்.
பாருங்க காய்ஸ், நான் உடைக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டேன். நான் ஈஸியாக உடச்சிட்டாங்க என் பொண்ணு.
ஆமா, பொண்ணு சிங்கப்பெண்ணு.
பரவாயில்ல.
ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மம்மி கேப்சர் பண்ணுவாங்க.
உங்க பொண்ணு கொஞ்சம் ரவுடி பொண்ணு உடச்சிடும்.
இப்போ நம்ம வந்து கோலி சோடா குடிக்க போகிறோம்.
ஏய் ஏன் கோலி சோடாவே, இது என்ன ப்ளூபெர்ரி குடி.
ப்ளூபெரி சோடா
ப்ளூபெரி ஏய் கறி குழம்பு.
டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன்.
ஏய் ஏய் கோலி சோடாவே, ஏ கறி குழம்பேவா.
நீ ஜெயிச்ச.
அதில் பாட்டு வைக்க முடியாது, அதனால தான் நான் பாடுறேன்.
ப்ளூபெரி எனக்கு செமையாக தான் இருக்கும்.
அம்மா சொல்லிருங்கம்மா, வீடியோ பிடிச்சிருந்தா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி
ஃபன்னாக இருந்துச்சா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. All bye friends.
பாய்.
நெருங்கி போய்.